சுந்தரர் திருவடிகள், சுந்தரர் திருவடிகள், சுந்தரர் திருவடிகள், சுந்தரர் திருவடிகள். எழுந்தல பெருமானுக்கு மிராட்டி எட்டாம் திருமுதிருபதிகாம். மாணிக்க வாசகர் திருவடிகள், மாணிக்க வாசகர் திருவடிகள். எழுந்தல பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஒன்பதாம் திருமந்திருபதிகாம். சேரமான் பெருமான் திருவடிகள், சேரமான் பெருமான் திருவடிகள், சேரமான் பெருமான் திருவடிகள். எழுந்தல பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஒன்பதாம் பத்தாம் திருமுதிருபதிகாம். திருமூலர் திருவடிகள், திருமூலர் திருவடிகள், திருமூலர் திருவடிகள். எழுந்தல பெருமானுக்கும் பிராட்டிக்கும் பதினோராம் திருமுதிருபதிகாம். பட்டினத்தார் திருவடிகள், பட்டினத்தார் திருவடிகள். நலம் தரும் கல்வி தரும். ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, கூடுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, மாறுபடை சூரனை வதைத்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு, கார்த்திகேயனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கதிர்வேலனுக்கு, கார்த்திகேயனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த பெருமாளுக்கு மிரட்டிங் நூத்தி எட்டு போற்றி.
ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அத்தா போற்றி, ஓம் அற்புதா போற்றி. ஓம் அருகா போற்றி. ஓம் அமலா போற்றி. ஓம் அறிவே போற்றி. ஓம் அருணா போற்றி. ஓம் அன்பே போற்றி. ஓம் அண்ணா போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் அனகா போற்றி. ஓம் அமுதே போற்றி. ஓம் அரணா போற்றி. ஓம் ஆண்டவா போற்றி. ஓம் ஆண்டவா போற்றி. ஓம் அருளா போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இழப்பா போற்றி. ஓம் இன்பா போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் உடையாய் போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் எண்ணே போற்றி போற்றி. ஓம் எண்குணா போற்றி. ஓம் எழிலா போற்றி. ஓம் எளியோ போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் ஏழிசையே போற்றி. ஓம் ஏழுதா போற்றி. ஓம் ஐயா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் ஒப்பிலா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஓங்காரா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கதிரே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் கனியே போற்றி. ஓம் கலையே போற்றி. ஓம் காருண்யா போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் முத்தா போற்றி. ஓம் சடையா போற்றி. ஓம் சங்கரா போற்றி. ஓம் சதுரா போற்றி. ஓம் சதாசிவா போற்றி. ஓம் சிவமே போற்றி. ஓம் சிவனே போற்றி. ஓம் சித்தா போற்றி. ஓம் சிவா போற்றி. ஓம் சுந்தரே போற்றி.
கந்தா, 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 அந்த லைட் போடுங்க.
ஓம் சுந்தரா போற்றி. ஓம் செல்வா போற்றி. ஓம் செங்கனா போற்றி. ஓம் செங்குணா போற்றி. ஓம் சொல்லே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞானமே போற்றி. ஓம் தமிழே போற்றி. ஓம் தத்துவா போற்றி. ஓம் தலைவா போற்றி. ஓம் தந்தையே போற்றி. ஓம் தாயே போற்றி. ஓம் தாண்டவா போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் சிவையே போற்றி. ஓம் திரிசூலா போற்றி. ஓம் துணையே போற்றி. ஓம் எதிரியே போற்றி. ஓம் தேவதேவா போற்றி. ஓம் தோழா போற்றி. ஓம் நமசிவாயா போற்றி. ஓம் நண்பா போற்றி. ஓம் நஞ்சுண்டா போற்றி. ஓம் நான்மலையா போற்றி. ஓம் நிறைவே போற்றி. ஓம் நிலையே போற்றி. ஓம் நீலகண்டா போற்றி. ஓம் எலியே போற்றி. ஓம் பழனே போற்றி. ஓம் பித்தா போற்றி. ஓம் புனிதா போற்றி. ஓம் புராணா போற்றி. ஓம் பெரியோர் போற்றி. ஓம் பொருளே போற்றி. ஓம் பொங்கலவா போற்றி. ஓம் மணியே போற்றி. ஓம் மணியே போற்றி. ஓம் அருளே போற்றி. ஓம் மலையே போற்றி. ஓம் மந்தா போற்றி. ஓம் மணலா போற்றி. ஓம் மெய்யே போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் முத்தா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் வாழ்வே போற்றி. ஓம் வைப்பே போற்றி.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மெருமா பூசை என் அன்பு பாலிக்கும் கண்டென்புற இன்னும் பாலிக்கும் ஓர் பிறவியே. எல்லாம் சொல்லுங்க. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமாய் பூமிசை என் அன்பு பாலிக்கும் அன்புமாய் கூற
அன்னமாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் பெருமாய் பூமிசை அன்பு பாலிக்கும் அன்புமாயுற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. நம்ம பார்வதி ராம்.